தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் அஜித் தமிழனா? புதிய பிரச்சனை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தற்பொழுது தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பற்றி எரிய ஆரம்பித்துள்ளது. பத்துக்கு பத்து அறையில் முடங்கி கிடந்த தமிழ் தேசியத்தை தமிழகம் முழுவதும் பரப்பியவர் செந்தமிழன் சீமான். தற்பொழுது பற்றி எரி எரிய ஆரம்பித்துள்ளது. சீமான் பற்ற வைத்த நெருப்பு தற்பொழுது பற்றி எரிய ஆரம்பித்துள்ளது. இந்த தமிழ்நாடு தற்பொழுது வந்தேரியல் பூமிகளாக மாறிவிட்டது. திருமலை நாயக்கர் காலத்துக்கு பிறகு தெலுங்கர்கள் இங்கே வந்து குடியேறினார்கள். தற்பொழுது வடமாநிலத்தை சார்ந்தவர்களும் இங்கே குடியேற ஆரம்பித்துள்ளார்கள். ஏற்கனவே குஜராத்திகளும் குடியேறியுள்ளார்கள், சௌராஷ்டிராக்கள். தற்பொழுது வடமாநிலத்தவர்கள் ஒரு கோடி பேருக்கு மேல் தமிழகத்தில் தங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் யார் தமிழர், யார் தமிழர் கிடையாது என்ற பிரச்சனை உள்ளது. தமிழர்கள் தமிழர்கள் என்று சொல்வது கிடையாது. அதே நேரத்தில் தமிழர்கள் அல்லாதவர்கள் திராவிடர்கள் என்ற போர்வையில் வாழ்ந்தார்கள். தற்பொழுது அவர்களும் தமிழர்கள் என்று சொல்ல ஆரம்பித்துள்ளார்கள். தமிழ்நாட்டில் பிறந்ததால் ஒருவர் தமிழராகிவிட முடியாது. தமிழ் மொழி பேச தெரிந்ததால் ஒருவர் தமிழராக முடியாது. இதை குறிப்பாக தெரிந்து கொள்ளணும். எனக்கு தெலுங்கு மொழி தெரியும் அப்படிங்கிறக்காண்டி நான் வந்து தெலுங்கனாக முடியாது. நான் தெலுங்கானால குடியிருக்கேன் அப்படிங்கிறக்காக வேண்டி நான் தெலுங்கனாக முடியாது. நான் தமிழன், தமிழ் மொழி பேச தெரியும். தாய் என்னுடைய தாய்மொழி தமிழ் தமிழ் தான். நான் வந்து தெலுங்கானால போய் குடியேறினாலும் தமிழன் தான், லண்டன்ல போய் குடியேறினாலும் தமிழன் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிறந்தனால, தமிழ்நாட்டுல வசித்தனால, தமிழ் மொழி பேச தெரிந்தனால யாருமே தமிழகன் தமிழனாக முடியாது. என்னுடைய தந்தை எந்த குடியை சார்ந்தவர், அதை வச்சுதான் அவர் எந்த இனத்தை சார்ந்தவர் அப்படின்னு முடிவு பண்ண முடியும். இன்னைக்கு நடிகர் அஜித் சென்னையில பிறந்தார் அப்படிங்கிறாப்புல, நடிகர் அஜித் சென்னையில பிறந்திருக்கலாம். அவங்க அப்பா வந்து பூர்வீகம் பாலக்காடு, அவர் வந்து கேரளா மலையாளி. ஆக நடிகர் அப்பா, நடிகர் அஜித் அவர்களுடைய அப்பா பாலக்காட்டை சார்ந்தவர், மலையாளி. அஜித்துடைய அம்மா வந்து அந்த பாகிஸ்தான் பார்டர்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக நடிகர் அஜித் வந்து மலையாளி, தமிழர் கிடையாது. அவர் தமிழ்நாட்டுல பிறந்திருக்கலாம், தமிழ் மொழி பேச தெரிந்திருக்கலாம், தமிழ் திரைப்படங்கள்ல நடித்து புகழ் பெற்றிருக்கலாம். அதுக்காக வேண்டி அவரை வந்து தமிழர்னு சொல்ல முடியாது, தமிழர் கிடையாது, அதுதான் உண்மை. ஆனா நடிகர் அஜித் இப்ப திடீர்னு ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காப்புல. ஒரு காலத்துல ஒரு காலம் ஒன்று வரும், அப்ப என்ன தமிழன் சொல்லி தூக்கி உயர்த்து பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை யாரும் தமிழன் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய குடி வந்து தமிழ் குடி கிடையாது. நீங்க கேரளா பாலக்காட்டை சார்ந்தவர். நீங்க தமிழ்நாட்டுல பிறந்திருக்கலாம், தமிழ் மொழி பேச தெரிஞ்சிருக்கலாம், தமிழ் திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றிருக்கலாம். அதுக்காக வேண்டி உங்களை யாரும் தமிழன் சொல்ல முடியாது. நீங்களும் தமிழன் சொல்லி உரிமை கொண்டாட முடியாது, தமிழன் என்று அங்கீகரிக்கவும் முடியாது.